ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோட்டோட மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோட்டோட மைய பகுதியில் மேட்டூர் ரோடுக்கு மிக அருகாமையில் ஆனந்த பவனுக்கு எதிரில் முனிசிபல் காலனியில் தாங்க அமைந்துள்ளது. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 14,120 சதுரடி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் நல்ல ஒரு பெரிய குடோனு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஈரோட்டோட மைய பகுதிங்க. இதில் பார்த்தீங்கன்னா 10 EB service உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கேயே நல்ல தண்ணி வசதியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஈரோடு சிட்டி கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ளதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு மிகச்சிறந்த இடம் தாங்க. அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கும் காம்ப்ளெக்ஸ் கட்டுவதற்கும் ஒரு மிகச்சிறந்த இடம் தாங்க. ஒரு இடத்துல தன்னுடைய முதலீட்டை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.